சொல்லுங்க, நாங்க நேர்மையா செய்யறோம்.
நீங்கள் எங்களை பேச விட போறீங்களா அல்லது நாங்கள் அங்கால
பேசியா சார் வந்த நீங்க?
நாங்கள் பேசாமல் ஒரு விஷயம் முடியாது.
அவர் பேசுறத கதைங்க பாப்போம்.
எதையும் பொறுமையா ஹேண்டில் பண்றது மூலமாகத்தான் ஒரு காரியத்தை செய்ய முடியும்.
சரி சொல்லுங்க, சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
இப்ப இந்த வீடியோ நீங்கள் தாராளமா எடுங்க, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. மீடியாவும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீங்க கதைச்ச வீடியோ மட்டும் வச்சிருக்கிறோம் சார், திறப்பு விழா செய்யக்க. ம் ம்
தண்ணி இப்போ உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இப்ப இருக்கிற சூழ்நிலை எந்த சூழ்நிலை இப்ப உங்களுக்கு தெரிய வேணும்.
ம் ம்
அனர்த்தத்தினால நாங்கள் அடிக்கிறதை விட நீங்கள் வேணுமென்றால் பிரதேச செயலரோட போய் கதைக்கலாம்.
ம்
எவ்வளவு ரிக்வெஸ்ட் எங்களுக்கு மேலதிகமாக வந்து அவ்வளவு இடத்துக்கும் கொண்டு இப்போ உங்களுக்கு தெரியணும், தண்ணி கிணறு எல்லாம் வெள்ளம் போய் கிணறு எல்லாம் தண்ணி போய் அந்த நிலையில ஊருக்கு வளமையா தண்ணி நாங்கள் தண்ணி கொடுக்காத இடம் முழுக்க தண்ணி பழுதாப்பட்டது. அங்கெல்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ரா டேங்க் வச்சு எங்கள்கிட்ட டேங்க் முடிஞ்சு சுண்ணாகத்துல டேங்க் எடுத்து நாங்கள் வச்சு ரெண்டே ரெண்டு பவுசர், ஒரு பெரிய பவுசரும் ஒரு மற்ற பவுசரையும் வச்சு கொண்டு எல்லா இடமும் தெரியும். இந்த நேரத்துல சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அதே நேரத்துல வாட்டர் சப்ளை மூலமாக நான் சொல்ல அப்புறம் வாட்டர்
ரெண்டு பேரையும் வர சொல்லுங்க போய்.
அவை ஒளிச்சு நிக்கிறீங்க, அவைய ஒளிங்க.
சப்ளை மூலமாக கட்டுடையில போற தண்ணி
அண்ணா விசர கிளப்பாம இங்கால வாங்க.
சரி, வாட்டர் சப்ளையின் மூலமாக நாங்க சொல்றதையும் கேளுங்க.
நடந்ததை மட்டும்தான் நீங்க சொல்லுங்க சரியா? உங்களை நாங்க வைவாஸ் மட்டும் நடந்ததை மட்டும்தான் சொல்லு.
கதையும் பிரச்சனை பேச வேறொரு கொண்டுக்குள்ள போனா நாங்க என்ன கதைக்கிறது?
இல்ல இல்ல, அவை எங்களுக்கு சொன்ன பிரச்சனையை உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். நேரம் வந்து
சார்
நேற்று இங்க வந்து அடிச்சு கொண்டு நீங்க சொல்லி இருக்கிறீங்க போய் சாவக்கானுக்கு
சொல்லணும் சொல்லணும்.
அடுத்தது சொல்றேன்.
அடிங்க.
நேற்று உங்களுக்கு தெரியணும், வாட்டர் சப்ளை மூலமா பைப் லைன் போற தண்ணி கூட பம்ப் பழுதா போட்டு போச்சு.
இதுக்குதான் நாங்க அடிக்காம விட்டுட்டோம். சொல்லு.
அங்க இருந்த கம்ப்ளைண்ட் நான் சொல்றதை கேளுங்க.
அங்கதானே இங்க
போறங்க சார்.
சார் இல்ல இல்ல சார், நீங்க கணக்க கதைச்சிட்டு நாங்க சொல்றோம்.
நாங்கள் கதைச்சு முடிஞ்சா பிறகு கதையுங்கோவன். நாங்கள் கதைச்சு முடிஞ்சா பிறகு நீங்கள் சொல்லுங்கோவன்.
கதையை கேளுங்க. சாவக்காட்டுக்கு
இல்ல,
அதை நீங்க பொறுங்க, வாரேன்
போறதுக்கு எங்கட கதையை கேளுங்க.
நீங்க இல்லாம இருப்பீங்களா?
சொல்றதை உங்களோட கதை கேட்க போறேன்.
நீங்க கதைக்கிறீங்க.
சாவக்காட்டுக்கு போக சொல்லி டிரைவர் மாதிரி எல்லாம் சொல்றீங்க. உங்களோட
உங்களோட கதை
சாவக்காட்டுக்கு போ,
டிரைவரே சாட்சி.
இதெல்லாம் சொல்றது
உங்களோட டிரைவரை கூப்பிடுங்க.
அங்க போ, இங்க போனா நாங்க என்ன செய்யறது?
உங்களோட கதையை நான் கேட்க போறேன்.
உங்களோட டிரைவரை கூப்பிடுங்க.
எங்களையும் சொல்ல விட்டால் தான் செய்யலாம்.
கேட்க போறீங்க. எத்தனை மணிக்கு நீங்க
தான் தெரியலாம். வாட்டர் சப்ளை மூலமாக போற தண்ணி, பைப் லைன் மூலமாக போற தண்ணி கூட பம்பழுதா போய் அதுக்கு நேற்று நான் நினைக்கிறேன் விரலோட நிக்கிற ஆட்களுக்கு லைன்ல வச்சு நாங்கள் பவுசர்ல கொண்டு வச்சு தான் தண்ணி முடிக்கிறேன்.
சார், இது எப்ப நடந்தது?
நேற்று நடந்த இப்ப என்னன்னா, நான் நேற்று இது நடந்தது, இது எக்ஸ்ட்ராவா
இல்ல இல்ல, இது எப்ப நடந்தது? நேற்று தான் இது நடந்தது.
நேற்று
நடந்தது, இது எக்ஸ்ட்ராவா நடந்தது, சரிதானே?
நேற்று வீடியோ இந்த எடுக்குது.
அப்ப இந்த நிலையில எங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள்ள
தண்ணி அடிக்கட்டும், தண்ணி அடிக்கட்டும், தண்ணி அடிக்கட்டும், தண்ணி
தண்ணி அடிக்க சொல்லுங்க, தண்ணி அடிக்க சொல்லுங்க. தண்ணி அடிக்க விடுங்க.
தண்ணி அடிங்க. நீங்க லெட்டர் பேர் பண்ணி நாங்க இதுலயே நிக்கிறோம்.
தண்ணி அடிங்க. தண்ணி முழு பேருக்கும் அடிக்க சொல்லுங்க. தண்ணியை முழு பேருக்கும் அடிக்க சொல்லுங்க.
தண்ணி அடிங்க.
தண்ணி அடிங்க.
உள்ள போய் அடிங்க.
ஏன் வந்த நீங்க?
தண்ணி அடிக்க விடுங்க.
என்னத்துக்கு இப்ப எல்லாரும் வந்து நிக்கிறீங்க?
எல்லாம் உங்களோட அலுவல் முடிய விட்டு வாரீங்க என்ன?
மனுஷனுக்கு தெரியலையா உங்களுக்கு? ரெண்டு ஜிஎஸ் வந்து ரெண்டு ஜிஎஸ் இல்ல.
நல்ல ஒரு ரெண்டு ஜிஎஸ்ல இதானே ஜிஎஸ் ஒழுங்கு.
ஆனா அவர் ஒரு ஆளை விட அவர் ஒரு ஆள் வந்து நின்றவர்.
எங்களுக்கு சுதர்சன் ஜிஎஸ் ஒரு ஆள் இருந்து என்ன மாதிரி செய்தவர் இவ்வளத்தை?
ஒரு கிராமத்துல ஒரு உயிர் போனாலும் முதல்ல வர்றது ஜிஎஸ்.
இல்லையண்ணா, ஒரு ஜிஎஸ் இருந்து எங்கட பிரச்சனைக்கு முன்னுக்கு நின்றவர் என்ன?
என்ன மீட்டிங் இருந்த நீங்க? சனத்துல உயிரை விட உங்களுக்கு மீட்டிங் முக்கியமா?
இவர் ரெண்டு பேர் இருந்தவர்.
எங்க மச்ச ஜிஎஸ்? எங்க ஒரே ஒரு ஜிஎஸ் உடனே வந்து நின்றவர்.
அது எனக்கு தெரியாது.
எங்களை சுதர்சன் ஜிஎஸ் உடனே வந்து நின்றவர்.
இங்க இருக்கிறேன்.
உள்ளக்கு பாத்ரூம் எந்த ரத்தம் வருது சார். நீங்களும் ஒரு குடும்பக்காரர், யோசிக்க வேணும். மனசாட்சியை கலட்டி வச்சு அரசாங்க வேலை செய்யறீங்க. நைட்டியோட ஒரு பொம்பளை எப்படி நிக்கிறேன்?
நாங்க லெட்டர் எடுக்க போற பிரச்சனை இல்ல.
என்ன மனுஷனப்பா நீங்க?
உங்கள்ட விஷயம் நேற்றைக்கு நாங்கள் கதைக்கிறாங்க.
இதுக்கு ஏன் கொஞ்சம் பாடுபடுறோம் தெரியுமா?
எங்களால செய்யக்கூடியது தண்ணிக்கு அதுதான் நான் தானே
நேற்றைக்கும் கதைச்ச நீங்கள் எங்களை 6 வருஷம் இதுக்கு இந்த வெட்டு நாங்க விசார வைத்தியவாங்க.
என்ன மனுஷரப்பா நீங்க?
சரிதானே?
உங்களுக்கு குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, இப்படி அநியாயம் செய்யாதீங்க. அத்திப்படி கிராமம் இது. பிள்ளைகளுக்கு ரத்தம் வருது அண்ணா.
நாங்க எல்லாம் வருத்த துன்பத்தோட பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கிறோம்.
பாத்ரூமுக்கு போக பிள்ளைகளுக்கு ரத்தம் வருது. மூக்கலவாம கண் துறைக்கலாம இருக்குது.
தண்ணி இல்லாம நாங்க என்ன சாகுறோம்?
போன் அடிச்சா மீட்டிங்கன்றாங்க.
நீங்க வடிவா குளிச்சு முழுகி போட்டு வடிவா வாங்க.
இதுக்கே நாங்க இருக்கிறோம். கடலுக்கு கொண்டு வந்து எங்களை விட்டு தள்ளி விட்டுட்டாங்கன்னா இடமிருந்து அங்க போனா தேத்தண்ணிக்கு கதை சொல்றாங்க.
நீங்க உங்களுக்கு என்ன?
கடலுக்கு நாங்க வர மாட்டோம். 5 குடும்பம் மட்டும்தான் நாங்க இருந்தது. நாங்க ஒத்தரம் போகல. நான் ஒரு பொம்பளை பாருங்க, என்னோட படம் வந்து நிக்கிறேன். இந்த மனுஷன் என்ன, நாங்க உயிரே இல்லையா? என்ன ஜிஎஸ் எங்கட சுதர்சன் ஜிஎஸ் எங்களுக்கு போடுங்க.
நாங்க உயிர் இல்ல, அவியல் உயிர். எல்லாரும் நிக்கிறீங்க வடிவா கைகளை கட்டிக்கொண்டு அவள் மட்டும் காய் காட்டுது.
அந்த ஒரு ஆள் நல்ல மனுஷன் வந்து நின்றாரு. இவங்க வாரங்களே இல்ல.
நான் இப்ப போறேன், லெட்டர் எடுத்துன்னு வரேன்.
நீங்க லெட்டரோட வந்தா தான்
நீங்க
ஒரே
நாங்க இந்த இடத்தை விட்டு போவோம். இல்லாட்ட போக மாட்டோம்.
நான் போறேன். நான் நீங்க நில்லுங்க சரி,
நீங்க இந்த லெட்டரோட வாங்க, நாங்க இந்த இடத்தை விட்டு
ஒழுங்கா வேலை
நீங்க நில்லுங்க.
போவோம்.
செய்ய வேணும்.
நான் போய்
மனுஷரை மதிக்கணும், மனுஷரை மதிக்கணும்.
லெட்டரோட வாங்க, நாங்க இதுல நிக்கிறோம். நீங்க லெட்டரோட வாங்க, நாங்க இதுல நிக்கிறோம்.
நீங்க விடுங்க, நல்ல ஜனாதிபதி. நாங்க கொழும்பு போயண்டாலும் அவரோட போய் கதைக்க போறோம்.
நாங்க போறோம். நாங்க இந்த இரவுக்கு போறோம், போய் கதைக்க போறோம்.
நாங்க கொழும்பு போய் அவரோட கதைக்க போறோம்.
சார், அங்கால 3 கிழமையா தண்ணி அடிக்குது சார்.
எந்த நிலைமையை சொல்லுவேன் நான். எங்களை பிள்ளைகள் பாவம், எங்களுக்கு வேலை
உங்களோட நிலைமையை நாங்க சொன்னாங்க சரியா?
3 கிழமையா தண்ணி இல்லாம அங்கால தண்ணி
இப்படி செய்வனமா இருந்தா நாங்க வேற கொலை செஞ்சுட்டு உள்ளுக்க போவோம். அதான் கடைசி முடிவு. இந்த ஓடுற பாருங்க, பாருங்க, அவைய நடுங்க, நாங்க அழுது குழாயிரோம்.
பாருங்க, அப்படியே போறீங்க. அவையோட அலுவல் முதல்ல அங்காலே தான் நீங்க.
அவைய நடுங்க, அவைய பாருங்க, ஓடுறோம்.
நாங்க அழுது குளறோம், அவைய போறோம். அவைய தங்களுக்கு என்ன போறோம் சொல்லிட்டு போறீங்க.
கடலுக்கு கதை, கதை.
இதுதான் ஜிஎஸ் 135 ஜிஎஸ்.
அவர் நல்லவர்.